அனைத்து நல்லுங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் RAVIKUMAR. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸில் ஹிஸ்புல்லா மிகப்பெரிய ஒரு கோபத்தில் இருக்காங்க. இஸ்ரேல் மீது ஒரு கடுமையான ஒரு தாக்குதல், ஒரு முப்பது கிலோமீட்டர் இன்டெப்த்தாக ஒரு ஏழுலேருந்து எட்டு பகுதி ரொம்ப முக்கியமான நிலைகள் மீது தாக்கல் நடத்தியிருக்காங்க. திடீர்னு ஹிஸ்புல்லாவுக்கு வந்த கோபம் என்ன அப்படின்றத பார்த்தலாம். ஏன்னா ஒரு பெரிய இழப்புகளை சந்தித்திருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அமெரிக்கா பாகிஸ்தானை மிக கடுமையாக எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. ம் என்ன அங்கே பேச்சு? ம் ஈரானுடைய பிரசிடென்ட் ரெய்சி அங்கே போயிருக்கிறார் இல்லையா, பாகிஸ்தான் இரண்டு நாள் பயணமாக பார்த்து முறைச்சிருக்கிறாங்க அமெரிக்கா. முறைக்கிறதுக்கான காரணம் என்ன? ஈரான் பாகிஸ்தானுடைய நவீன திட்டங்கள் என்ன, ஏன் அமெரிக்கா கோவப்பட போகிறாங்கன்றதுக்கான காரணங்களை அலசி ஆராய போகிறோம். அது இல்லாமல் சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள், குறிப்பாக புது வகையான ஆயுதங்கள் ஜெர்மனிலையும் போலந்துலேயும் வந்து குவித்து கொண்டிருக்கிறார்கள் உக்ரைனுக்கு கொடுப்பதற்காக. உக்ரைன் வந்து கமான் கமான் சீக்கிரம் சீக்கிரம் வாங்க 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 அப்படின்னு பெரிய ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க. ரொம்ப ஒரு அரசியல் பதற்றமான ஒரு சூழ்நிலையில் ரொம்ப பதற்றமாக நம்ம உள்ளே போக போகிறோம். நம்ம கொஞ்சம் தயாராக இருந்துக்கோங்க, நீங்களும் பதற்றமாக இருங்க. ஸோ வீடியோக்குள்ள போகிறது மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். ரொம்ப ஒரு பதற்றமான செய்தி போகிறதுக்கு முன்னாடி நேற்றைய செய்திகளில் நான் ஒரு விஷயம் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன். கொசுவர்த்தி சொல்லி எடுத்து அப்படியே சுற்றி பார்த்தீங்கன்னா, ஜெர்மனியினுடைய சான்சலர் ஓல் ஷால்ஸ் அவர்கள் சீனாவுக்கு போயிருந்தார். எங்களுக்கும் சீனாவுக்கு இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப்பை பெரிய அளவுக்கு வளர்த்துறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அமெரிக்கா தரப்பில் சுத்தமாக பிடிக்கல ஜெர்மனி சீனா கிட்ட போகிறது. ஏன்னா சீனா அடுத்தடுத்து பொருளாதார தடை போடுறாங்க. ஏன்னா விட்டால் சீனா நம்மளோட வளர்ந்துருவாங்கன்ற இதில் சீனாவை முடக்கிறதுக்கு மிகப்பெரிய திட்டத்தில் அமெரிக்கா அடுத்தடுத்து குற்றச்சாட்டுகளை சொல்லி ஒரு கார்னர் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த சமயத்தில் நீங்கள் அங்கே போயிட்டுங்க ஒப்பந்தங்களை புதுப்பிச்சிங்கன்னா நியாயம் இல்லைல்ல. ஏன்னா ஜெர்மனியில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான போர்ட்டு, அதுவும் குறிப்பாக நேட்டோ படைகளும் ஜெர்மனி படைகளும் ஒரு பெரிய ஏரியா ஒதுக்கி வச்சுருப்பாங்க. அந்த ஏரியா பக்கத்தில் இருக்கக்கூடிய போர்ட்டு யாருக்கிட்ட இருக்குது அப்படின்னா சீனா கிட்ட தான் இருக்குது. அதற்கே அமெரிக்கா ரொம்ப கடுமையான எதிர்ப்புலாம் தெரிவிச்சிருந்தாங்க. இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா, ஓல் ஷால்ஸ் அவர்கள்கிட்ட உங்களுடைய மூணு ஆள் என்ன பண்ணிட்டாங்க, எங்களுடைய நவீன சென்சிட்டிவினுடைய இன்வ இன்னோவேஷனாக இருக்கட்டும், ஸ்பெஷல் லேசராக இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை எங்ககிட்டேருந்து கடத்தி கொண்டு போயிட்டு உங்கள் நாட்டை கடத்தி சொல்லியிருக்கிறாங்கன்ற மாதிரி கொஞ்சம் தர்ம சங்கடத்துக்கு உள்ளாக்குனாங்க. யார்? ஷி ஜின்பிங் அவர்கள் மூலியமாக ஓல் ஷால்ஸ் அவர்கள்கிட்ட உளவு வேலைகள் உங்க ஆளுங்களே பார்த்துருக்குறாங்க அப்படின்னு சொன்னோடனே அவர் அப்படி மாதிரி நெளிஞ்சிட்டார். என்ன சொல்கிறதுன்னு தெரியலன்ற மாதிரி அப்படியே நெளிஞ்சிட்டு அப்படியே போயிட்டார் அவர். இங்கேருந்து போயிட்டு சார் பரவாயில்ல நம்ம க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம்ன்ற மாதிரி வந்து போயிட்டார். போயிட்டு கரெக்டாக ஒரு மூணு நாலு நாள் கேப்பில் இன்றைக்கி ஒரு பெரிய சம்பவத்தை அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. என்ன சம்பவம் அப்படின்னா, அமெரிக்கா லைட்டாக ஒரு தகவலை கொடுத்துட்டாங்க. இங்கே பாருங்கள், உங்கள் ஆளுங்கட்சி எம்பியை ஒருத்தர் நீங்கள் பார்க்குறீங்கல்ல, ஒரு பேர் வந்து மேக்ஸ் மில்லன் கரா. இந்த மேக்ஸ் மில்லன் கரா அவர்கள் தான் வந்து பார்லிமெண்ட்டில் கொஞ்சம் ஒரு முக்கியமான அசிஸ்டன்ட் பொசிஷன் மாதிரி இருக்கிறாரு.
இவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, சீனாவுக்கு மிக முக்கிய தகவல்களை சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு இன்றைக்கி ஒரு அதிர்ச்சி தகவலை கொடுத்துட்டாங்க. என்ன அப்படின்னா, குறிப்பாக ஜெர்மனியும் யூரோப்பியனும் என்ன விதமான முடிவுகள் எடுக்க போகிறாங்க, ரஷ்யாவுக்கு என்ன மாதிரியான முடிவுகள் எதிராக எடுக்க போகிறாங்க, அடுத்தடுத்த திட்டங்கள் என்ன, அனைத்துமே என்ன பண்ணியிருக்கிறாரு, அங்கே பார்லிமெண்ட் கூட்டத்திலேருந்து உட்காந்து உட்காந்து அடிக்கடி வந்து மெசேஜ் தட்டி இங்கே லீக் பண்ணிட்டாராம். இதை கண்டுபிடிச்ச அவங்களுக்கு என்னது, ஒரு எம்பியாக இருக்கக்கூடிய ஒரு நபர் சீனாவுக்கு ஸ்பை வேலை பார்த்துட்டாரே அப்படின்னு பயங்கரமான ஒரு ஆதங்கம். அதற்கு சீனா தரப்புல இருந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, நாங்கள் இந்த விஷயத்தை ரொம்ப உன்னிப்பாக கவனிக்கிறோம். ஸோ நார்மலாக நாங்களும் யூரோப்பிய யூனியனும் சேரக்கூடாது என்பதற்கான ஒரு சித்து விளையாட்டில் நாங்கள் மாட்டிகிட்ருக்குறோம் அப்படின்றத தெள்ள தெளிவாக சொல்லிட்டாங்க சீனா தரப்புலேருந்து. நம்ம நேற்று இதுக்கான விளக்கங்கள் சொல்லியிருந்தோம். என்ன தான் பேசி மிரட்டி இருந்தாலும் என்ன அங்கே சத்தம் அப்படின்னா சும்மா பேசிகிட்டு இருக்க மாமா அப்படின்னுவாங்கல்ல. ஏதோ ஒரு படத்தில் வடிவேலும் இன்னொரு காமெடி வரும், சில்லுன்னு ஒரு காதலில் தான் அந்த ஜோக் வரும். பயங்கர ஆக்ரோஷமாக சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. திடீர்னு போ கேட்டால் சும்மா பேசிகிட்டு இருக்க மாமா, சத்தமாக இல்லை அப்படி செல்லமாக பேசிகிட்டு இருக்கிற. அதே மாதிரி தான் ஜெர்மனி அமெரிக்காவும் இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப். அவ்வளோ சீக்கிரம் ஜெர்மனிலாம் வந்து அமெரிக்கா விட்டுட்டுலாம் போக முடியாது. என்ன அங்கே சத்தம்னா சும்மா போயிட்டு வந்தேங்க, டூர் போயிட்டு வந்தேன், வேறு ஒன்றும் இல்லை அப்படியா, சரி சரி இந்த தகவலை உடனடியாக சொல்லு அப்படின்ற மாதிரி அந்த எம்பி மீது ஒரு குண்டை போட்டாங்க. இதுக்கப்புறம் சீனாவுக்கும் ஜெர்மனிக்கு இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப் பெருசாக இருக்கும்னு நினைக்கிறீங்க? இதுக்கப்புறம் அதை வச்சு ஜடை பின்னி பூ வச்சு சிங்காரமாக பவுடர் அடித்து லிப்ஸ்டிக் போட்டு அப்படியே மையெல்லாம் தடவி என்னென்ன அதுக்கப்புறம் அந்த நியூஸை ப பெரிய அளவுக்கு பண்ண போகிறாங்க அப்படின்றத பாருங்கள். முடிச்சிட்டாங்க, ஆல்மோஸ்ட் முடிச்சிட்டாங்க. ஒரு மிக முக்கியமான எம்பி சீனாவுக்கு உளவு தகவல்கள் கொடுத்துருக்காங்கன்றாங்க. சீனா வந்து யாருன்னு எனக்கு தெரியாதுன்னு சொல்கிறாங்க. அதை தாண்டி இந்த சம்பவம் பெரிய லெவலில் பேசப்படுதுங்க. இதை பேசிட்டு தான் நான் உள்ளே போகணும்னு நினச்சேன். நேற்று நம்ம ஒரு தொடக்க புள்ளி வைத்திருந்தோம், அதற்கான முற்றுப்புள்ளியை வைத்து பிரித்து விட்டார்கள், அவ்வளோதான். சரி, இப்போ நம்ம மிக முக்கியமான தகவல்னா நேற்று நான் ஒற்றை வரியில் சொல்லியிருந்தேன், இன்று அதை பற்றி விளக்கமாக பேச வேண்டிய தருணம். ஈரானுடைய பிரசிடென்ட் இப்ராஹிம் ரெய்சி அவர்கள் பாகிஸ்தானுக்கு இரண்டு நாள் பயணமாக போகிறாங்க. குறிப்பாக இந்த ஒரு பதற்றமான ஒரு சூழ்நிலை, எந்த ஒரு பதற்றமான ஒரு சூழ்நிலை, இஸ்ரேல் ஈரான் மீது தாக்கல் நடத்துமா அப்படின்னா இதுக்கப்புறம் தாக்கல் நடத்தாது. அவங்க தான் ரஃபா பகுதியில் தாக்கல் நடத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் மடைமாற்றம் செஞ்சதுனால கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க, இப்போதைக்கு கிடையாது. அதுக்கு மிகப்பெரிய எக்ஸாம்பிள் இன்னொன்று சொல்லட்டுமா, இன்றைக்கி தங்கம் விலை பார்த்தீங்கன்னா ஒரே நாள் இன்றைக்கி ஆயிரத்தி நூறுரூவா பக்கம் குறைஞ்சது. இத்தனை நாள் திடீர்னு ஏறினதுக்கான விலையேற்றத்துக்கான காரணம் இன்னொரு ஆங்கிள் கூட என்ன சொன்னாங்கன்னா, ரஷ்யா உக்ரைன் போர் பதற்றம் ப்ளஸ் இஸ்ரேல் ஈரானுக்கான போர் பதற்றம், அதனால் முதலீடு போய் தங்கத்தில் பண்ணிடலாமான்ற மாதிரி ஏற்றம் இருந்தது. இதுக்கப்புறம் இஸ்ரேல் ஈரான் மீது தாக்கல் நடத்த நடத்த மாட்டாங்கன்ற ஒரு தெளிவான கிளியர் கட்டான ஒரு மெசேஜ் கிடைச்சதுக்கப்புறம் சல்லுனதுக்கப்புறம் குறைய ஆரம்பிக்கின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. திரும்பி பதற்றம் வந்தால் திரும்பி ஏற ஆரம்பிச்சிடும். சரி, நான் சொல்ல வந்த விஷயம் என்ன அப்படின்னா, எல்லாத்தையும் விட்டுட்டு பாகிஸ்தான்கிட்ட போயிருக்கிறார். பாகிஸ்தான்கிட்ட திடீர்னு ரிலேஷன்ஷிப் வளர்த்துவதற்கான காரணம் என்னென்னா, பாகிஸ்தானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம் சார்பாக என்ன சொன்னாங்கன்னா, குறிப்பாக இஸ்ரேல் செய்தது தவறு, டமாஸ்கஸ் பகுதியில் அவங்களுடைய வெளியுறவு தூதரகத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பில்டிங்கில் ஐஆர்ஜிசியோட முக்கிய கமாண்டரை வந்து தாக்கல் நடத்தியிருக்காங்க அப்படின்னா ரொம்ப ஒரு பொறுப்பற்ற செயல், இதற்கு வருந்த வேண்டியது இஸ்ரேல் தான். இஸ்ரேல் மீது கடுமையான கண்டனம், அதாவது கடும் கண்டனம் அப்படின்னால கடுமையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்னு பாகிஸ்தான் தரப்பில் தெரிவித்திருந்தாங்க. இப்போ ஈரான் வந்து பாகிஸ்தானுடைய ரிலேஷன்ஷிப்பை எதிர்பார்க்குறாங்க. குறிப்பாக இந்த கரெக்டாக இந்த இயர் ஸ்டார்ட் ஆகணும்னு என்ன பண்ணாங்கன்னா, ஏப்ரல் ஒன்றாம் தேதியிலேருந்து ஐந்தாம் தேதிக்குள்ளே என்ன பண்ணாங்கன்னா, திடீர்னு ஈரான் வந்து பாகிஸ்தானுடைய பலுச்சிஸ்தான் பகுதிக்குள்ளே இருக்கக்கூடிய பகுதியில் ஒரு தாக்கல் நடத்துகிறாங்க. கரெக்டாக நாங்கள் தீவிரவாத மீது தாக்கல் நடத்துகிறோம் நாங்கள். அதுக்கப்புறம் பாகிஸ்தான் என்ன பண்ணாங்க, இந்த பக்கம் ஈரானுடைய நிலைகளுக்குள்ளே ஒரு தாக்கல் நடத்துனாங்க. உடனே ஆஹா முற்றியது மோதல், பாகிஸ்தானும் ஈரானும் மோதிக்கொள்கிறதுன்ற மாதிரிலாம் தகவல் வந்தது மாதிரி ஸோ பெரிய அளவுக்கு பேசியிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா நாங்கள் ரெண்டு பேரும் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டோம்னு சொல்லிட்டு ஈரானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்துல்லா அவர்கள் நேராக பாகிஸ்தானுக்கு வந்து நம்ம ரெண்டு பேரும் நட்பின் அடிப்படையில் தாக்கல் நடத்திக்கிட்டோம், இதுக்கப்புறம் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு போயிட்டாங்க. சரி, இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா, அவர் போயிட்டு இறங்கின உடனே ஈரானுடைய ஆயில் மினிஸ்டர் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பெரும்பாலும் நாங்கள் பாகிஸ்தானுக்கிட்ட பேசின வரைக்கும் ட்ரேடு, குறிப்பாக எங்களுக்கும் பாகிஸ்தானுக்கு இடைப்பட்ட அந்த கேஸ் பைப்லைன் ட்ரேடை அவங்க முழு முதலாக விரும்புகிறாங்க. ஆனால் அமெரிக்கா இடையே நின்று தடுத்துட்டு இருக்காங்க. அமெரிக்கா தடுக்குவதற்கான காரணங்கள் என்ன? நாங்கள் எங்கள் நாடும் பாகிஸ்தானும் இணைந்து கொண்டு போகிற திட்டங்களை அவங்க ஏன் தடுக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து மிகப்பெரிய கேள்விகள். இதில் இந்தியாவுக்கு ஒரு பலன் இருக்கிறது சொல்லப்படுகிறது. சரி, நம்ம ஒரு மூணு விஷயங்களை நம்ம டீட்டெயிலாக பேசலாம். முதல் வரைபடம் என்ன அப்படின்னா, நார்மலாக ஈரானும் பாகிஸ்தானும் கிட்ட அப் அப்ராக்சிமேட்டாக இதனுடைய மொத்த கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்தி முந்நூறுல ரெண்டாயிரத்தி நானூறு கிலோமீட்டர் பக்கம். இந்த அஸ்லியன் அப்படின்ற பகுதியில் இருந்தால் ரிசோர்ஸு, அங்கேருந்து இந்த பைப் லைன் வழியாக எங்கே கொண்டு போய் சேர்த்துறாங்கன்னா பாகிஸ்தானுடைய சென்ட்ரல் பகுதி வரைக்கும் கொண்டு போய் சேர்த்துறாங்க. இதில் ஆயிரத்தி இரநூத்தி இருபத்தி ஏழு கிலோமீட்டர் அந்த கோடு வரைக்குமே, பாகிஸ்தான் பார்டர் முன்னாடி வரைக்குமே பாகிஸ்தான் அந்த பைப் லைனை கொண்டு வந்து சேர்த்திட்டாங்க. ஆ சார் பாகிஸ்தான் பண்ணாங்க ஈரான். ஆனால் பாகிஸ்தான் என்ன பண்ணிட்டாங்கன்னா இன்னும் அந்த பைப் லைன் ப்ராஜெக்டை ஸ்டார்ட் பண்ணல. அப்போ ஈரான் வந்து எவ்வளோ சொல்லிட்ட செலவு பண்ணிட்டாங்கன்னா ரெண்டு பில்லியன் பக்கம் செலவு பண்ணிட்டாங்க. பாகிஸ்தானுக்கான நிதி உதவி கொடுத்துமே அவங்களால இன்னுமே செலவு பண்ண முடியல. அதுக்கான அடுக்கடுக்க காரணங்கள், பொருளாதார சூழ்நிலை காரணம், அமெரிக்கா கொடுக்குற ப்ரெஷர், அது இதுன்னு சொல்லிட்டு காலத்தை ஓட்டிகிட்டே இருக்கிறாங்க. இடையில கூட ஈரான் வந்து பாகிஸ்தானை கடுமையாக மிரட்டினாங்க. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, இல்லை எங்களுக்கு இழப்பீடுகள் வந்து எட்டு பில்லியன் பக்கம் நீங்கள் கொடுக்கணும், இல்லைன்னா அவ்வளோதான் காலி பண்ணிடுவோம்னு சொல்லிட்டு பாகிஸ்தானும் ஒரு மிரட்டல் மிரட்டல். ஐயோ அந்த திட்டங்கள்லாம் போகாமலாம் இல்லை, நாங்கள் இன்னும் எங்கள் கண்ணுக்குள்ளேயே தான் வச்சுருக்கிறோம், நாங்கள் தொடங்க போகிறோம், கொஞ்சம் cool down cool down Pakistan Iran cool down அப்படின்னு அவங்க அப்படியே சமாதானப்படுத்த. அதுக்கப்புறம் சரி ஈரான் என்ன பண்ண, சரி சரி ஏதோ ஒன்று சீக்கிரம் பண்ணுங்க அப்படின்னாங்க. அப்புறம் எலெக்ஷன் முடிஞ்சிட்டு இப்போ பண்ணலாம் அப்படின்ற மாதிரி வந்து பெரிய திட்டத்தில் இருந்தாங்க. இதில் அமெரிக்கா வந்து ஏன் இடையில இப்போ வந்து பெரிய அளவுக்கு தடுக்கிறாங்கன்றதுக்கு நான் இன்னொரு ஆங்கிளில் சொல்கிறேன் பாருங்கள். இந்த வரைபடம் பார்க்குறீங்களா, இந்த வரைபடம் என்ன அப்படின்னா நம்ம முன்ன காட்டின வரைபடத்தை விட கீழே என்ன பண்ணுறாங்க, கராச்சி கிட்ட கொண்டு வந்துட்டாங்கன்னா அந்த கேஸ் பைப் லைனை இங்கிருந்து இந்தியா வந்து ஈஸியாக உள்ளே கொண்டு போயிடலாம். அதாவது குஜராத் வழியாக கூட கொண்டு போயிடலாம். அப்படி இல்லையா நார்மலாகவே உங்கள் பைப் லைன் என்ன அப்படின்னா முல்தான் வரைக்கும் கொண்டு போகிறாங்க. அப்படி முல்தான் வரைக்கும் கொண்டு போயிட்டாங்கன்னா நியூ டெல்லி வரைக்கும் கொண்டு வந்துடுவாங்க இந்தியா. இது வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சுலேயே போடப்பட்ட திட்டம், இப்போ நேரத்தில் ரெண்டாயிரத்தி அஞ்சுலேயே போட்டாங்க. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா துர்க்மெனிஸ்தான், ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான் வழியாக வந்தால் கூட இந்தியாவுக்குள்ளே கொண்டு போயிடலான்னு சொல்லிட்டு இரண்டு திட்டங்கள். ஆக்சுவலாக இந்தியா என்ன கேட்குறாங்கன்னா, பாகிஸ்தான் எங்களால் நம்ப முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஈரான்லேருந்து குவாடர் போர்ட் இருக்கு இல்லையா, அந்த குவாடர் போர்ட்டிலிருந்து அப்படியே பாகிஸ்தான் ஒட்டி கீழே வந்து நியூ ரூட்டு போட்டு நாங்கள் குஜராத் வழியாக கொண்டு போயிடுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் ஈரான் என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை இல்லை நாங்கள் சொன்னால் பாகிஸ்தான் கேட்பாங்க, பாகிஸ்தான் உள்ள வரைக்கும் கொண்டு போயிடுறோம், அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்துகிட்டு போயிடுங்க, ஏன் பாகிஸ்தானை சமாளிக்க வேண்டியது எங்களோட நிலைப்பாடு, நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஈரான் இந்தியாவுக்கெல்லாம் சொல்லிட்டு ஈரான் டு இந்தியா கேஸ் மூலியமாக பைப் லைன் வழியாக கொண்டு வந்துட்டாங்கன்னா அந்த டிரான்ஸ்போர்ட் காஸ்ட் வந்து ரொம்ப குறையுது. சரி, இப்போ எங்கே பெரிய பிரச்சனை அமெரிக்காவுக்கு அப்படின்னா, நார்மலாக ஒரு நாடு இன்னொரு நாடு வளருது அப்படின்னா அது வந்து இடையில ஒரு முட்டுக்கட்டை கொடுப்பாங்க. இந்தியா இப்படியே போச்சு அப்படின்னா நம்மளுக்கு டேஞ்சர் ஆயிருன்னு எப்பயுமே அமெரிக்காவுக்கு தெரியும். அதனால் எந்தெந்த வகையில் ஒரு சில இடத்துல முட்டுக்கட்டை கொடுக்கணுமோ அதெல்லாம் கொடுத்துட்டே தான் இருப்பாங்க. ஒன்று, சரி, இந்தியாவுக்கு போச்சு அப்படின்னா கூட ஈரான் மீது அடுத்தடுத்து பொருளாதார தடைகள் போடுகிற இந்த சமயத்தில் பாகிஸ்தான் என்ன அவங்கக்கிட்ட பேச்சு, பாகிஸ்தான் ஏன் அமெரிக்காவுக்கு பயப்பட வேண்டிய சூழ்நிலைன்னா, பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய எழுபத்தி நாலு எழுபத்தி நாலுக்கு மேற்பட்ட எஃப் சிக்ஸ்டீன் போர் விமானம் யாருது அப்படின்னா அமெரிக்காவுது. இந்தியா கிட்ட நம்ம என்னதான் நட்புறவு பாராட்டியிருந்தாலும் இந்தியாவை தாக்குவதற்காக கொடுக்கப்பட்ட எஃப் சிக்ஸ்டீன் போர் விமானம் அப்படின்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். அதாவது ஆயுதமும் கொடுப்பாங்க, இந்தியாவுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி சொல்லுவாங்க, பாகிஸ்தானை போயிட்டு அடி அடி அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லை இல்லை நாங்கள் இந்தியா பக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க, தேவைப்பட்டால் பாகிஸ்தானையும் மிரட்டுவாங்க. இதுதான் அவங்களுடைய நிலைப்பாடு. ஸோ இதில் என்ன பிரச்சனை அப்படின்னா, சமீபத்தில் பாகிஸ்தான் வந்து ஒரு அப்டேட் பண்ணணும் அப்படின்றாங்க. இப்போ மொபைல்லாம் வந்து அடுத்தடுத்த ஆப் வந்து அப்டேட் ஆகிட்டே இருக்கும்ல, அந்த மாதிரி எங்களுக்கு எஃப் சிக்ஸ்டீன் வந்து அடுத்த அப்டேஷன் எங்களுக்கு வேண்டும் அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. அதற்கு பா அமெரிக்கா என்ன சொல்லிட்டாங்கன்னா, இல்லை இல்லை நீ ஒன்றும் நான் சொல்கிற மாதிரி செல்லப்பள்ளியாக நீங்கள் நடந்துக்கல, உங்கள் மீது எங்களுக்கு ஒரு கண் இருக்கிறது, அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணலான்ற மாதிரி இன்ன வரைக்கும் வெயிட் பண்ணி வச்சுட்டு இருக்காங்க. இப்போ பாகிஸ்தான்கிட்ட என்ன மிரட்டுறாங்க அமெரிக்கானா, நாங்கள் ஈரான் மீதே பொருளாதார தடையை போட்டு அடக்கலாம் ஒடுக்கலாம் முடக்கலாம்னு வச்சுருந்தா நீங்கள் என்ன அங்கே ரிலேஷன்ஷிப் இருக்குதுன்னு சொல்லிட்டு மறைமுகமாக மிரட்டிட்டு இருக்காங்க. சப்போஸ் பாகிஸ்தான் இந்த ரிலேஷன்ஷிப் ஏற்றுச்சு அப்படின்னா அவங்க போடப்படுகிற பொருளாதார தடையை முடக்கிடுவாங்க, ஒட்டுமொத்தமாக ஃபெயிலியர் ஆகிடும். அதுக்கப்புறம் இந்தியாவுக்குள்ளே வந்துடும். இந்தியாவுடைய பையிங் குவாலிட்டி அதிகமாச்சு அப்படின்னா அது ஆட்டோமேட்டிக்காக ஈரானும் வளர ஆரம்பிச்சுடும், அது பாகிஸ்தானுக்கு இன்னும் பிரச்சனை ஆகிடும். அதனால் இது என்ன பண்ணுறாங்கன்னா, இதை இதை தடுத்து நிறுத்த வேண்டிய நிர்பந்தத்தில் அமெரிக்கா இருக்கிறது.
இதையெல்லாம் தாண்டி பாகிஸ்தான் ஈரானை ஏற்றுக்குமா அப்படின்றதான் நம்ம மிகப்பெரிய ட்விஸ்ட் இருக்கிறது. இருந்தாலும் பன்னிரெண்டு வருடங்களுக்கு அப்புறம், எத்தனை பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறம் இப்ராஹிம் ரெய்சி அவர்கள் குறிப்பாக ஈரான்லேருந்து பாகிஸ்தான் காலடியில் வைத்திருக்கிறாங்க அப்படின்னா இந்த திட்டத்தை சீக்கிரம் நிறைவேற்றுங்க, அவங்க அப்படி தான் உங்களை மிரட்டுவாங்க, அதையும் தாண்டி உங்களுக்கு தான் சீனா ஆயுதங்களை கொடுக்குறாங்களே, என்ன பிரச்சனைன்னு சொல்லிட்டு பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. இந்த இரண்டு நாள் பயணம் வந்து அதிமு அதி தீவிரமாக அதி முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. என்ன நடக்க போகிறது என்று பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த ஜியோ பாலிடிக்ஸில் ஈரான் வந்து சாரி பாகிஸ்தான் வந்து தைரியமாக ம் நாங்கள் ஈரானுக்கு சப்போர்ட் பண்ணுறோன்னு சொல்கிறாங்களா, இல்லை அந்தர்பல்ட்டி அடிச்சு ஈரான் எங்களுக்கு யாருன்னே தெரியாது, அவங்க ஏதோ தெரியாமல் டூரிஸ்ட் மாதிரி வந்துட்டு போயிட்டாங்கன்னு சொல்கிறாங்களா அப்படின்றது இன்னும் ஒரு வாரத்துக்குள்ளே சம்பவம் தெரிஞ்சு போயிடும். ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். அதே சமயத்தில் ஈரானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்துல்லன் அவர்கள் என்ன அப்படின்னா, யூரோப் யூனியனும் சரி வெஸ்டர்ன் நாடுகளும் சரி எங்கள் நாடுகள் மீது பொருளாதார தடையை போடுறதுக்கு மிகப்பெரிய திட்டங்கள் தீட்டி கொண்டிருக்கிறீர்களே, எங்களுடைய வெளியுறவு தூதரகத்தின் மீது தாக்கல் நடத்தி எங்களுடைய ஐஆர்ஜிசியோட கமாண்டர் பெரிய அளவுக்கு தாக்கல் நடத்தியிருக்காங்க, காசா பகுதிக்குள்ள மனிதாபிமானமற்ற தாக்கல் நடத்தி கொண்டிருக்கிறார்கள், யுனைடெட் நேஷன் செக்யூரிட்டி கவுன்சிலோட ரூல்ஸை மதிக்கல, அவங்களோட ஆர்டரை மதிக்கல, இதையெல்லாம் தாண்டி நீங்கள் ஏன் பொருளாதார தடை போடல, இதே சூழ்நிலை தானே ரஷ்யா இருக்கிறது அப்படின்னா நீங்கள் இஸ்ரேல் மீது பொருளாதார தடை போடலன்னும் போது எங்கள் நாடுகள் மீதும் ஏன் பொ பொருளாதார தடை போடாமல் இருக்கீங்க, இஸ்ரேல் வார் கிரைம் அப்படின்றது தெள்ள தெளிவாக தெரியல, இது ஒரு தலைபட்சமாக இருக்கிறது அப்படின்னு தனது கடும் எப்படி இல்லை கடும் கண்டனத்தை வந்து தெரிவித்திருக்கிறார். சரி, ஈரானுடைய ஃபாரின் மினிஸ்டர், இஸ்ரேலில் ஈரானுடைய ஃபாரின் மினிஸ்டர் என்ன பண்ணிட்டாருன்னா, ஸ்போக் பர்சன் வந்து அந்த இஸ்பெகான் நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸ் பக்கத்தில் ஏதோ ரெண்டு கொசு பாம்பு வெடித்த மாதிரி வெடிச்சது. அந்த ஒரு சின்ன ஈவெண்ட்டை வந்து பெருசாக ஏதாவது எஸ் த்ரீ ஹண்ட்ரட் அது இதுன்னு சொல்லிட்டு பெருசாக சாதனை பண்ணிகிட்டு இருக்கேன், அதெல்லாம் ஒன்றுமே இல்லை, அப்படி தொடச்சிட்டு போயிட்டுருக்குறோம். அந்த பக்கம் வந்து அது ஒரு சாதனை லிஸ்ட்னு சொல்லி பெருமைப்பட்டுட்டு இருக்காங்க இஸ்ரேல். அப்படி ஓரமாக போய் பேசுவாங்க போங்க அப்படின்னு ஈரான் தரப்பில் வந்து ரொம்ப ஒரு காட்டமான பதிலை சொல்லியிருக்காங்க. சரி, இப்போ நம்ம நேராக எங்கே போகிறோம்? இஸ்ரேலுக்குள்ளே போகிறோம். அலர்ட்டாக இருந்துக்கோங்க. காரணம் என்னென்னா, இந்த வீடியோ பதிவில் என்ன சொல்லுவேன்னா, இஸ்ரேல் இருக்கக்கூடிய டெப்த்து உள்ளே, அதாவது கடற்பகுதியை ஒட்டி அந்த டெப்த்துக்குள்ளார ஒரு முப்பது கிலோமீட்டர் உள்ள இன் டெப்த்தாக தாக்கல் நடந்திருக்கிறது. வரைபடங்களும் அதை தான் சொல்ல வருகிறது. ஃபஸ்ட்டு என்ன பண்ணாங்கன்னா, மூணு ஒன் வே சூசைட் ட்ரோன் வந்து அனுப்புகிறாங்க. இந்த ட்ரோன் என்ன பண்ணுறாங்கன்னா, உள்ளே போய் தாக்கல் நடத்துறது பெருசாக ட்ரை பண்ணுறாங்க. ஒன்று முறியடிக்கப்பட்டதுன்னு சொல்கிறாங்க, மீதி இரண்டு விழுந்து வெடித்திருக்கிறது. ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஒரு முப்பது நாற்பது அனுப்பிட்டாங்க. யார்? ஹெஸ்போல்லா தரப்புலேருந்து, லெபனானில் இருக்கக்கூடிய ஹெஸ்புல் தரப்புலேருந்து ஒரு முப்பது நாற்பது பக்கம் அனுப்பிட்டாங்க. சுட்டு வீழ்த்தப்பட்டது விட்டது, விழுந்து வெடித்தது, விழுந்து வெடித்தது. குறிப்பாக அவங்களுடைய கமாண்டோ யூனிட் கமாண்டோ யூனிட் எங்கே இருக்கிறதோ அந்த முக்கியமான பகுதியில் நாங்கள் தாக்கல் நடத்தியிருக்கிறோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. திடீர்னு ஹெஸ்புல்லாவுக்கு ஏன் இந்த பயங்கரமான கொலவெறியான தாக்குதல் அப்படின்னா, இன்று காலையில் என்ன பண்ணிட்டாங்க, இஸ்ரேல் லெபனானுக்குள்ளார ஒரு தாக்கல் நடத்தியிருக்காங்க. அந்த தாக்குதலில் அவங்களுடைய சீனியர் ஹெஸ்புல்லாவுடைய ஏரியல் யூனிட்னுடைய கமாண்டர் ஹுசைன் அலி ஹக்கல் அவர்கள் வந்து இறந்து போயிட்டுருக்காங்க. இந்த தாக்குதல் வந்து இவர் தான் முக்கியமான அவங்களுடைய விமான பிரிவினுடைய மிகப்பெரிய ஒரு பயிற்சியாளர் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த சிக்னிஃபிகேஷன் ஆப் ஆப்ரேஷனில் தொடர்ந்து யார் இஸ்ரேல் வந்து ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை அவங்களோட முக்கியமான கமாண்டரை அடுத்தடுத்து தாக்கல் நடத்திட்டே இருக்கிறாங்க. ஒரு மூன்று நாளைக்கு முன்பு கூட நம்ம ஒருத்தரை பார்த்துருந்தோம், இது இன்னும் அதை விட முக்கியமான கமாண்டர். அதனால் ஹெஸ்புல்லா தரப்புலேருந்து இன்னும் கொஞ்சம் கோபத்தை கிளறி இருக்கிறது. அதனால் பெரிய தாக்கல் நடத்தியிருக்கிறாங்க. இருந்தாலும் இழப்புகள் இழப்புகள் தான். யாருக்கு? ஹெஸ்புல்லா தரப்பிலிருந்து அந்த கோபத்தை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். நேற்று அந்த நசர் ஹாஸ்பிட்டல், நான் இதை பற்றி நான் நேற்று கூட ஜியோ லொக்கேஷனோட சொல்லியிருந்தேன். ஒரு சிலருக்கு மன வருத்தத்தை ஏற்படுத்தியிருக்கலாம். இருந்தாலும் இருக்கக்கூடிய தகவல்களை சொல்வது என்னுடைய தார்மீக கடமை. இதில் கூட இந்த தகவலை சொல்கிறதுல கூட எனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, நீ ஏன் நீ வந்து சங்கியாக இருக்கிற அதனால தான் அந்த தகவல்லாம் சொல்கிறேன்னா என்னப்பா எனக்கு புரியல. எனக்கு ஒரே சிரிப்பாக இருந்தது அந்த தகவல்லாம் பார்க்கும்போது. அவங்களுடைய வெளிப்பாடு இல்லை, ஒவ்வொருத்தருக்கும் அவங்க உணர்வுகளை வெளிப்படுத்துறதுக்கான நேரங்கள் இருக்கிறது. ஸோ ஏதோ ஒரு ஆதங்கத்தில் பேசுகிற இருப்பான், சந்தோஷமாக இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி நான் விட்டுட்டேன். சரி, அது ஒரு சாப்டர், அதை விட்டுருங்க. அதெல்லாம் நம்ம எப்பயுமே கண்டுக்கூடாது. நீங்கள் கூட அட்வைஸ் பண்ணுவீங்களே, விமர்சனங்களை எப்பயுமே கண்டுக்கூடாது, ஜாலியாக கடந்துட்டு போகணும். இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா, இதுவரை இரநூறுக்கு மேற்பட்ட டெட் பாடிஸ் பக்கம் அங்கே எடுத்திருக்காங்க. எடுத்ததில் முழுமையாக என்ன சொல்கிறாங்கன்னா, யுனைடெட் நேஷன் செக்யூரிட்டி கவுன்சிலில் யூஎனில் இதை முறையிட போகிறோம். யூஎன் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ரிலையபிள் அண்டு இண்டிபெண்ட் மேனரில் நாங்கள் விசாரணை பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரிலையபிள் அண்ட் இண்டிபெண்ட் மேனரில் நாங்கள் விசாரணை பண்ணி இதுக்கான உண்மைகளை வெளிக்கொண்டு வர போகிறோம் அப்படின்னு யூஎன் சொல்லியிருக்காங்க. ஐயா, நீங்கள் யூஎன் வந்து என்ன பெரிய விசாரணை கொண்டு வந்தாலும் நசர் ஹாஸ்பிட்டலில் நடத்தப்பட்ட தாக்குதல் இது வரைக்கும் உண்மை கொண்டு வந்தாங்களான்னா கொண்டு வரல. அது என்ன ரிசல்ட் என்னன்னே தெரில. அதே மாதிரி தான் இது வரைக்கும் நீங்கள் எந்த ஒரு நிலையை கொண்டு வந்தாலும் முழுக்க முழுக்க அங்கே ஒற்றை மனிதனோட கட்டுப்பாட்டில் இருக்கிறது யூஎன். நீங்கள் பெருசாக ஒன்றும் பண்ண முடியாது. இருந்தாலும் இரண்டு தரப்பில் இருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள்னால், இஸ்ரேல் சொல்ல இவங்க வந்து ஏற்கனவே அவங்களே பண்ணது எங்கள் மேலே சொல்கிறான்னாங்க. பட் இவங்க தரப்புலேருந்து, ஹமாஸ் தரப்புலேருந்து ரொம்ப தெளிவாக சொல்கிறாங்க, நீங்கள் நடத்தப்பட்ட தாக்குதலில் இருந்தவங்க தான் அந்த இருநூறு பேர் யார் யாருன்னு ஐடென்டிஃபை பண்ணி முழு தகவல் நாங்கள் கொடுக்க போகிறோம். ஸோ இஸ்ரேலுக்கான வார் கிரைமுக்கான ரேட் வந்து கூடிக்கொண்டே இருக்கிறது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. துருக்கியில் இருக்கக்கூடிய இஸ்மாயில் ஹனியன் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, எமினி ஹவுதிகள், குறிப்பாக ஏமன்லேருந்து தாக்கல் நடத்தக்கூடிய எமினி ஹவுதிகளோட தாக்குதலால் இஸ்ரேலுடைய பொருளாதாரம் நிலை குலைந்து போயிருக்கிறது. இன்னும் கொஞ்ச நாள் போச்சு அப்படின்னா அவங்க பொருளாதாரமே ஆட்டம் காண ஆரம்பித்து விட்டது. இந்த ஒரு பொருளாதார சீர்குலைவுக்கு ஏமன் வந்து மிகப்பெரிய பதிலடி கொடுத்துருக்காங்க. நாங்கள் வந்து அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாராட்டுமே தெரிவிச்சிருக்கிறோங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் இன்று என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எஸ்பா எஸ்போலான்றவர் பாருங்கள், இஸ்ரேலில் ஐடிஎஃப், இஸ்ரேலுடைய டிஃபென்ஸ் ஃபோர்ஸ் என்ன பண்ணாங்கன்னா, அக்டோபர் ஏழாம் தேதி நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு அப்புறம் நவம்பர் அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கத்தாரினுடைய ஹாஸ்பிட்டலுக்கு கீழே இங்கே தான் வந்து ஹமாஸ்னுடைய முக்கியமான நபர்கள் இந்த டேங்குக்குள்ளே தான் இருக்கிறாங்கன்ற மாதிரி புகைப்படத்தெல்லாம் காட்டி, இந்த வரைபடத்தில் இருக்குல்ல அதெல்லாம் காட்டி பயங்கரமாக இது பண்ணியிருந்தாங்க. அப்போ கூட நம்ம போட்டிருந்தோம் அந்த அந்த பதிவு எல்லாத்தையும் வந்து இதுக்குள்ளே தான் வந்து தாக்கல் நடத்தினாங்க, இங்கிருந்து தான் வந்து ராக்கெட்லாம் வந்தது அப்படின்ற மாதிரிலாம் வந்து போட்டிருந்தாங்க. இன்று என்ன பண்ணாங்கன்னா, அவங்க போயிட்டாங்க இல்லையா, போனதுக்கப்புறம் அந்த கத்தார் ஹாஸ்பிட்டலுக்கு இங்கே பாருங்கள் தண்ணி டேங்க் இது, இந்த தண்ணி டேங்கை வச்சு தான் நாங்கள் வந்திருக்கோம்னு சொல்லி அந்த தண்ணி டேங்கையும் படம் பிடிச்சி வீடியோ எடுத்து போட்டிருந்தாங்க. அந்த வீடியோ பதிவு தான் பார்க்குறீங்க. அதே போல் இஸ்ரேலில் குறிப்பாக நெதன்யாகு அவர்களுக்கு எதிரான போராட்டம் நாளுக்கு நாள் வலுத்து கொண்டிருக்கிறது. அவர்கள் பதவி விலக வேண்டும், ஆட்சி விலக வேண்டும், முக்கியமாக பிணை கைதிகளை வந்து விடுவிக்க வேண்டும் என்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. பிணை கைதிகள் இன்னுமே அங்கேயே இருக்கிறனால பதற்றம் அதிகரித்து கொண்டு இருக்கிறது. நெதன்யாகு அவர்களுக்கு எதிரான ஒரு போராட்டம் தொடர்ந்து கொண்டு தான் இருக்கிறது. இப்போ நம்ம நேராக இந்த நியூஸ்லாம் முடிச்சு எங்கே போகிறோம்னா உக்ரைன் கிட்ட போயிடலாம். உக்ரைனில் என்ன ஒரு பெரிய விஷயம் அப்படின்னா, இப்போ யூரோப் யூனியன் நாடுகள் எல்லாமே வந்து பேட்ரியாட்டிக் ஏர் டிஃபென்ஸை கொடுக்க வேண்டிய ஒரு சந்தர்ப்பம். இப்போ ஜெர்மனி என்ன சொல்கிறாங்கன்னா, எங்ககிட்ட பன்னெண்டுக்குது, பன்னெண்டில் ஏற்கனவே ரெண்டு கொடுத்துட்டோம், இப்போ அடிஷ்னலாக இன்னொன்று கொடுக்க போகிறோம், மூணு கொடுக்க போகிறோம். எங்ககிட்ட ரிமைனிங் எத்தனை, ஒம்பது தான் இருக்குது. ஆனால் ஸ்பெயின், பிரிட்டைனு, நெதர்லாண்டு, ஃப்ரான்ஸ் இவங்களாம் ஒன்று கூட கொடுக்கல, ஒன்று கூட கொடுக்கல. அதனால் அமெரிக்கா கிட்டே நேட்டோ நாடுகளில் ஒரு ப்ரெஷர் அழுத்தம் கொடுக்குறாங்க. என்ன நீங்கள், நாங்கள் மட்டும் தான் ஏமாந்தவங்களா, அடிக்கடி வந்து எங்கள் ஆயுதம் மட்டும் வரலன்னா உடனே நியூஸ் பேப்பர்லாம் வெளியிடுறீங்க, எல்லாம் சொல்கிறீங்க, இது மாதிரி ஜெர்மனி வசனம் மட்டும் தான் விடுறாங்க, வந்து சேரலன்ற மாதிரி சொல்கிறீங்க, மற்ற நாடு வச்சுருந்தா கூட கொடுக்கல, ஏன் அவங்கள பற்றி சொல்லலை? நியூஸ் பேப்பரில் கவர் பண்ணுறது ஃபுல்லாக ஜெர்மனினா மட்டும் ஓடி வந்து ஃபுல் பேஜில் கவர் பண்ணுறீங்க, ஃப்ரான்ஸ் எல்லாம் கொடுக்கலன்னா மட்டும் ஒன்றுமே கவர் பண்ணுறதில்ல. ஆனால் ஃப்ரான்ஸ் வந்து அவங்க வீரர்கள் அனுப்புகிறாங்கன்னா ஃபுல் பேஜில் கவர் பண்ணுறீங்க, அதுக்கப்புறம் ஒன்றும் நடக்கிறதில்ல. இல்லை ஏமாந்தாள் யார், நான் தானா அப்படின்னு அமெரிக்கா கூட ஒரு ப்ரெஷர் கொடுத்தேன். அமெரிக்கா என்ன பண்ணிட்டாங்க, எல்லா நாடுகளும் அட்வைஸ் பண்ணுறாங்க, பாருப்பா எல்லாருமே கொஞ்சம் பேட்ரியாட்டிக் டிஃபென்ஸ் ஆளுக்கு ஒன்று ஒன்று கொடுங்க, அது போலந்து நீங்களும் கொஞ்சம் ஒன்று கொடுங்க அப்படின்னு கேட்க, இல்லை இல்லை கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்கன்னு சொல்லியிருக்காங்க. சரி இவங்களாம் வேலைக்கு ஆக மாட்டாங்கன்னு சொல்லிட்டு கிரீஸை உட்காந்து கன்வின்ஸ் பண்ணி, கிரீஸ் உங்களுக்கு என்ன பிரச்சனை, துருக்கி உங்களை மீது தாக்கல் நடத்தினா நாங்கள் உங்களை பார்த்துக்குறோம், நீங்கள் ஒன்று பழசு ஒன்று வச்சுருக்கீங்களே, பிஏசி எஸ்எம்எஸ் ஒன்று கொஞ்சம் பழசு நாங்கள் கொடுத்தோம்ல அதை கொடுங்க, உங்களுக்கு புதுசு நான் கொடுத்துட்றேன், அப்படியே புதுசாக பெயிண்ட் அடித்தா அழகாக இருக்குது, அப்படியே அந்த பெயிண்ட் வாசம் வரும், அந்த மாதிரி புதுசாக வாங்கிறத விட்டு பழசை வந்து எல்லாம் இத்து போச்சு, நிறைய பாருங்கள் தொட்டால் விழுது, கொடுத்துடுங்க அப்படின்னு சொன்னோடனே கிரீஸ் என்ன பண்ணிட்டாங்க, சரி சரி நான் பழசை வந்து அங்கே கொடுத்துட்டு நான் புதுசு இங்கே வாங்கிக்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து யார் அமெரிக்காவுடைய ஒப்புதலுக்கு என்னங்க கிரீஸ் மட்டும் தான் இப்போதைக்கு பேச்சு கேட்குறாங்க, வேறு யாருமே இல்லை, ஜெர்மனி மட்டும் ஏமாந்து ஒன்று கொடுக்குறாங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே போல் ஆயுதங்கள் வந்து இறங்கி கொண்டிருக்கிறது ஜெர்மனிலையும் போலந்தும். கூடிய விரைவில் இந்த மந்த் எண்டுக்குள்ளார கொண்டு போயிட்டு எல்லை களத்தில் சேர்த்துணுன்ற மிகப்பெரிய திட்டத்தில் இருக்கிறாங்க. மிகப்பெரிய பிளானை எக்ஸிக்யூட் பண்ணியிருக்கிறாங்க. மிகப்பெரிய சம்பவமும் நடக்க போகிறது. கிரிமியா பகுதியை சுற்றி இங்கே பாருங்கள், நீங்களே இந்த வரைபடத்தை பார்க்குறீங்களே, இந்த வரைபடத்தில் யுனைடெட் ஸ்டேட்டோட நேவி வந்து வந்து எட்டி பார்த்துட்டு போகிறாங்களா, அடுத்து யூகேனுடைய ராயல் ஏர்ஃபோர்ஸ் வந்து எட்டி பார்த்துட்டு போகிறாங்களா, அடுத்து ஃப்ரான்ஸுடைய ஏர்ஃபோர்ஸ் இங்கே வந்து எட்டி பார்த்துட்டு போகிறாங்களா, அடுத்து யூகேனுடைய யூஎஸ்னுடைய ஏர்ஃபோர்ஸ் இருக்காங்களே அவங்களும் வந்து கிரிமியாவை சுற்றி வந்து எட்டி பார்த்துட்டு போகிறாங்களா. ஸோ அடுத்தடுத்த சம்பவங்கள் கிரிமியா பிரிட்ஜ் மீது மீண்டும் ஏதோ தாக்கல் நடத்துவதற்காகவோ இல்லை கிரிமியா மீது தாக்கல் நடத்துவது மிகப்பெரிய சதி வலையில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறது. ஸோ ஏதோ ஒரு சம்பவம் இன்னும் ரெண்டு ஒரு நாளில் நடக்க போகிறது அங்கே.
ஹங்கேரி என்ன பண்ணிட்டாங்க, குறிப்பாக யூரோப் யூனியன் வந்து ரெண்டு பில்லியன் பக்கம் கொடுக்குறோன்னு சொன்னாங்க இல்லையா, அதை நாங்கள் நிச்சயம் நாங்கள் தடுக்க போகிறோம். ஏன்னா எங்கள் குடிமக்களை நான்காம் தர குடிமக்களாக மிகப்பெரிய ஒரு டிஸ்கிரிமினேஷன்லாம் பண்ணுறாங்க, ரொம்ப கேவலமாக ட்ரீட் பண்ணுறாங்க உக்ரைனுக்குள்ளே. யூரோப்பிய யூனியன் அதை கேட்க தைரியம் இல்லை, ஏன் இது மாதிரி அங்கேயனுடைய மக்களை வந்து ரொம்ப கேவலமாக ட்ரீட் பண்ணுறீங்க, அங்கேயனுடைய மொழி பேசினா கூட உள்ளே விடுறதில்ல, ரொம்ப ஸ்ட்ரிக்டாக வந்து அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த அளவுக்கு மோசமான சூழ்நிலை இருக்கக்கூடிய உக்ரைனில் என்ன அங்கே ஜனநாயகம் வந்து மலர்ந்து விட்டது, என்ன நீங்கள் ஆயுதங்களை கொடுக்குறீங்க, நாங்களாம் அப்படிலாம் கிடையாது, கொண்டு வந்து கண்டிப்பாக நாங்கள் வந்து தடை விதிக்க தான் செய்வோம்னு சொல்லிட்டு அங்கேயுடைய ஃபாரின் மினிஸ்டர் வந்து ரொம்ப தெளிவாக வந்து சொல்லியிருக்கிறார். ஸோ பார்க்கலாம். ரஷ்யா என்ன பண்ணியிருக்காங்க, உக்ரைனு உக்ரைனுக்குள்ளார ஒடிசா அப்படின்ற ஒரு பகுதியில் ஒரு பெரிய பெரும் தாக்கல் நடத்தியிருக்காங்க. மூன்றுலேருந்து நான்கு பேர் இறந்து போனதாக சொல்லப்படுகிறது. அதே போல் நேற்று வந்து கார்கிவ் பகுதியில் ஒரு டிவி டவர் பக்கத்தில் ஒரு தாக்கல் நடத்தியிருக்காங்க. அந்த டிவி டவர் இணைஞ்சதுனால அவங்களோட மொபைல் கம்யூனிகேஷனை வந்து கட்டாகரமாக சொல்லியிருக்காங்க. சவுத் கொரியாவும் ரொமானியாவும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா மிகப்பெரிய ஒரு டிஃபென்ஸ் கோஆப்ரேஷன் அக்ரிமெண்ட் வந்து போட்டிருக்காங்க. நார்மலாக தென்கொரியா போலந்துக்கான மிகப்பெரிய ஆயுதங்கள் ஆயிரம் டேங்க்கு கொடுத்தது யாருன்னா தென்கொரியா தான். அவங்க பெ பெருசாக அதுக்கு என்ன பண்ணாங்கன்னா இந்தியா கூட பெரிய அளவு ட்ரை பண்ணாங்க, பட் தென்கொரியா அங்கே போய் கொடுத்துருக்குறாங்க. இதுக்கப்புறம் என்னென்னா ரொமானியாவும் அவங்கக்கிட்ட அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க. Self propelled howitzers, M L R S, fighter jet இதெல்லாம் வந்து தென்கொரியானுடைய டெக்னாலஜி மூலியமாக ரொமானியாவும் வலுப்படுத்துகிறாங்க. நேட்டோ நாடுகள் இருக்கக்கூடிய ஆயுதங்கள் பத்தாமல் இவங்ககிட்டையும் வாங்குறாங்க. முழுமையாக ரஷ்யாவை முடக்க வேண்டும் என்பதற்காக போலந்து இந்த பக்கம் ரொமானியா எல்லை பகுதி வழியாக பெரிய டார்கெட் பண்ணுறாங்க. இந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் ஒரு விஷயம் ரொம்ப கிளியராக நம்ம பேசிடலாம். என்ன அப்படின்னா சீனா மீது இருக்கக்கூடிய நெருக்கடிகள் கொஞ்சம் கொஞ்சமாக அதிகம் பண்ணிட்டே இருக்கிறாங்க. மொத்தம் ஒரு மூணுலேருந்து நாலு பேங்க்கு நேற்று சீனா ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருந்தாங்க. முழுமையாக டாலரை நாங்கள் புறக்கணித்து விட்டு யுவான்லேயும் சரி ரூபிலையும் சரி மாற்றி மாற்றி நாங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறோம்னு அனௌன்ஸ்மெண்ட்டுக்கு அப்புறம் அமெரிக்கா தரப்பில் மிகப்பெரிய எழுச்சலோடு எழுச்சலை கிளப்பியிருக்கிறது. அதனால் சீனாவில் இருக்கக்கூடிய நான்குலேருந்து மூணு அஞ்சு பேங்க் வந்து பொருளாதார தடை விதிக்க போகிறாங்கன்னு மாதிரி வால் ஸ்ட்ரீட் ஜேர்னலில் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த தடைகள் விதிக்கும் பட்சத்தில் இந்த பேங்க்கோட மிக முக்கியமான சோர்சஸ் அமெரிக்காவிலும் இருக்கிறது, யூரோப்பியனிலும் இருக்கிறது. அங்கே முடக்கினாங்க அப்படின்னாங்கன்னா சீனாவும் கொஞ்சம் ஆட்டம் காண ஆரம்பித்து விடும். ஸோ ஒருவன் நம்மளுக்கு இணையாக வளர்ந்து விட்டால் அவர்களை எப்படி அடிக்க வேண்டுமோ அந்த வகையில் அடித்து மட்டம் தட்டதான் பார்ப்பார்கள். அதை யாராக இருந்தாலும் சரி, சீனா இன்றைக்கி வளருதுன்னு அவங்கள அடிக்க ஆரம்பிக்கிறாங்கன்னா நாளைக்கு இந்தியா அவங்களுக்கு இணையாக வளர்றதா அப்படின்னா இந்தியாவே அடிக்க ஆரம்பிப்பாங்க. இந்தியாவெல்லாம் ஈஸியாக முடிச்சிடுவாங்க. ஏன்னா அதுக்கான நிறைய காரணங்கள், நிறைய இது, அதை பற்றின ஒரு பெரிய டாப்பிக்கே பேச வேண்டியது இருக்கிறது. அதை நம்ம பேசணும் அப்படின்னா ஒரு சிலருக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். எலெக்ஷன்லாம் முடியட்டும், எலெக்ஷன்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம பேசலாம். ஏன்னா இப்போ பேசினா வேறு மாதிரி ஆகிடும். அதை விட மிக முக்கியமான தகவல் என்ன அப்படின்னா ரஷ்யாவுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் என்ன சொல்லிட்டாருன்னா, ஒட்டுமொத்தமாக ரெண்டு விஷயத்தை வந்து குறிப்பிட்டிருக்கிறார். ஒன்று, உங்களுடைய லாஜிஸ்டிக்கல் ஆயுதங்கள் எங்கே வருகிறதோ அங்கே நாங்கள் தாக்கல் நடத்த போகிறோம், அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்கிறாங்க. இரண்டாவது என்ன அப்படின்னா, ஈரானுடைய மிக முக்கியமான கவர்மெண்ட் அஃபீஷியல் ஒருத்தர் I R A N zero six Falcon nine hundred மூலியமாக தெஹரன்லேருந்து பீட செயின்ட் பீட்டர்பர்க் வந்து போயிருக்கிறாங்க. மிகப்பெரிய விவாதங்கள், அதாவது சப்போஸ் இஸ்ரேல் நடத்தினாங்கன்னா பதில் தாக்குதலுக்கும் இந்த பேச்சுவார்த்தைக்காக அனுப்பப்படுகிறதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் ஒரே ஒரு விஷயம், இன்னைக்கு காலையில் RAVIKUMAR R K சேனலில் இந்த அகதிகள் பெரும்பாலும் யூகேக்குள்ளே போகிறாங்க இல்லையா, இன்று கூட என்ன பண்ணாங்கன்னா ஃப்ரான்ஸிலிருந்து அந்த இங்கிலீஷ் சேனல் வழியாக உள்ளே போகும்போது ஒரு அஞ்சுலேருந்து ஆறு பேர் மூழ்கி இறந்து போயிட்டாங்க. ரவாடா அப்படின்றது நீங்கள் அந்த வரைபடத்தில் பார்க்குறீங்கல்ல, மேலே யூகேலேருந்து ரவாடா இவ்வளோ தொலைவு இருக்கிறது. இங்கே அனுப்புவதற்கான ஒப்பந்தங்கள் முழுமையாக கையெழுத்தாயிருச்சு. இதுக்கப்புறம் யார் எங்கே தடுத்தாலும் சரி, யார் எங்கே வந்து டிரான்ஸ்ஃபர் ஆனாலும் யூகேல இருக்கக்கூடிய அகதிகளை நேராக கொண்டு வந்து திரும்பி எங்கே ரவாடாவுக்குள்ளே அந்த குட்டி தீவலோட போகிறாங்க. மீண்டும் இவங்க இங்கேருந்து நடந்து போய் சேர்றதுக்குள்ளே அவங்க பிராணனே போயிடும், ரொம்ப கஷ்டமாயிடும். பல எதிர்ப்புகளையும் தாண்டி ரிஷி சுனக் அவர்கள் மிகப்பெரிய அளவுக்கு வெற்றிகளை அடைந்துள்ளார். ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். RAVIKUMAR SOMU channel. நன்றி, வணக்கம்.